தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் ஆளும் அரசான திமுக அரசோ மீண்டும் ஆட்சியை பிடித்து வேண்டும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ் என்ற முறையில் மக்களிடம் தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். அதற்கு எதிராகத்தான் எதிர்க்கட்சி தலைவருமான பொதுச்செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியோ தமிழகம் முழுவதுமே மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தையும் பரப்புரையும் மேற்கொண்டு வருகிறார். இந்த வகையில்தான் எல்லா கட்சியுமே அரசியலில் கண்டிப்பாக தீவிரமான ஈடுபாட்டில் இருப்ப நிலையில்தான் இது மட்டுமின்றி திமுக கூட்டணியில் கண்டிப்பாக கூட்டணியானது ஒரு வலுவான நிலையில் அமைந்துள்ளதா. அதே போலத்தான் அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக அமைந்துள்ளதா. இதனைத் தொடர்ந்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூத்தி பதினெட்டாம் அறுபத்தி மூன்றாவது குருபூஜை ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன்னில் இன்று நடைபெற்று வருகிறதா. இந்த நிகழ்ச்சியில் தான் கலந்து கொண்ட அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரும் மதுரை கோரிப்பாளையத்திலிருந்தே பசும்பொன்னுக்கு ஒரே வாகனத்தில் புறப்பட்டுச் சென்றதாக கூறப்படுகிறதா. அதனைத் தொடர்ந்துதான் பசும்பொன் அருகே செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரும் அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரனை சந்தித்து பேசினார்களாம். இதையடுத்துதான் பசும்பொன்னுக்கு சென்ற மூவருமே கூட்டாக முத்துராமலிங்க தேவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்களாம். மேலும் மூன்று பேரும் சேர்ந்து செய்தியாளர் சந்தித்து பேசினார்களாம். அதில் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களெல்லாம் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோருடன் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் முத்துராமலிங்க தேவருக்கு கூட்டாகவே மரியாதை செலுத்தியது மட்டுமல்லாமல் செய்தியாளர் சந்தித்து பேசியது தமிழக அரசியலிலே ஒரு பெரும் விவாதத்தை எல்லாம் முன்வைக்குதாம். இந்த நிலையில்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நினைவிடத்திற்கு மரியாதை செலுத்த வந்த சசிகலாவை ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் ஆகியோரெல்லாம் நினைவிட வளாகத்திலே சந்தித்து பேசினார்களாம். சசிகலா வருவதற்கு முன்பே அங்கிருந்து டிடிவி தினகரன் சென்ற நிலையில் செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் சந்தித்துள்ளார்களாம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரானவர்களை ஓரணியில் கண்டிப்பாக திரள வேண்டும் என மூன்று பேரும் பேட்டி அளித்திருந்த நிலையில்தான் சசிகலா வருவதற்கு முன்பு டிடிவி தினகரன் அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார். அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் சசிகலாவை சந்தித்து பேசினாராம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரானவர்களை ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், டிடிவி தினகரன் ஆகியோர் சசிகலா ஆகியோரெல்லாம் பசும்பொன்னில் ஓரணியில் திரண்டிருப்பது தமிழக அரசியலே திரும்பி பார்க்க வைக்கும் செய்தியாகத்தான் இதை பார்க்கப்படுகிறதாம். அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஓபிஎஸும் தினகரன், டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் ஆகியோரெல்லாம் கண்டிப்பாக ஓரணியில் திரண்டு கண்டிப்பாக அவர்களெல்லாம் வேறு யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார்களா இல்லை தனியணியாக செயல்பட போகிறார் என்பதுதான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது.